Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. நம்ம சப்பாத்தி செய்யும்போது குருமா இல்லாட்டி தயிர் வெங்காயம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் ஒரு சிலர் சாம்பார் கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த சாம்பாரையே நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி செஞ்சு நம்ம சப்பாத்தியை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது சப்பாத்தி பூரி சாதத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ பருப்பு, துவரம் பருப்பு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பருப்பை இந்த கொஞ்சோண்டு எண்ணெயில் ஊற்றி நம்ம கொஞ்சம் ஒரு ஃப்ரை பண்ணணும், அவ்வளோதாங்க. டீப் ஃப்ரை எல்லாம் இல்லை, சும்மா ஒரு ஃப்ரை, ஒரு ஆஃப் பாயில் மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணணும், அவ்வளோதாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால தான் நம்ம பாசிப்பருப்பு கூட நம்ம வறுத்துட்டு தான் செய்கிறோம். வறுத்துட்டு செய்யும்போது அதோடய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு. அது போல் துவரம் பருப்பையும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம இப்படி வறுத்து செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ இந்த மாதிரி குழம்புங்களுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நான் அதுக்கு தண்ணி வேகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா தண்ணி ஊற்றிட்டு அதன் பிறகு இதுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் போடணும். அப்போ தான் அந்த குழம்புக்கேற்ற நான் சொன்ன டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் ஒரு சின்ன பட்டை 2 போட்டிருக்கேன், ஒரே ஒரு ஏலக்காய். இந்த குழம்பு ஒரு 100 கிராம் அளவு பருப்பு. இப்போ 3 கிராம்பு, ஒரே ஒரு சின்ன பிரிஞ்சி இலை போட்டிருக்கேங்க. இப்போ தக்காளியும் அதில் சேர்த்திட்டேன். இது நல்லா இந்த இன்க்ரீடியன்ஸோடு நல்லா வதங்கட்டும். இப்போ நான் கொஞ்சம் மாவு எடுத்து பிசைஞ்சு வச்சுக்க போகிறேங்க. நான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த மாவை பற்றி நான் காட்டல, சும்மா பிசைஞ்சு வச்சு நான் செய்ய போகிறேன் சப்பாத்தி, அவ்வளோதான். நான் குழம்பு மட்டும்தான் காட்ட போகிறேன். இப்போ நான் ஒரு சின்ன கடாயில் கடுகு தாளிச்சாச்சு. இப்போ சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், ரெண்டுமே போடணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இடித்து வச்ச பூண்டு, இஞ்சி மட்டும் போட்டுறாதீங்க. இஞ்சி போட்டால் அந்த டேஸ்ட்டே அது ஒரு மாதிரி திகட்டுற டேஸ்ட்டு வந்துடும். அதனால் நம்ம இஞ்சி மட்டும், சாரி, பூண்டு மட்டுமே தட்டி போடணும், அவ்வளோதான். ஏன்னா இந்த மாதிரி நான் பல தடவை பல இதை செஞ்சு சாப்பிட்டு இது நல்லாயிருக்கு அது நல்லா இருக்குன்னு நான் ஏற்கனவே எல்லாமே பார்த்து செஞ்சுருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் அனுபவப்பட்டதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு பூண்டு மட்டும் தட்டி போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா டீப் ஃப்ரையாக வதக்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லாவே இருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம் போடணும். அதாவது வெங்காயமும் டீப் ஃப்ரை பண்ணலாம்.
நல்லாவே இருக்குங்க. ஏன்னா அதோடைய வாசனை நல்லா அந்த சாம்பாரில் தெரியும். இப்போ நல்லா வதக்கியாச்சு பாருங்க. அப்புறம் இது இப்போ இனிமேல் தாங்க மிளகாத்தூள் மல்லித்தூள். நம்ம இப்போ இன்னும் மிளகாத்தூள் மல்லித்தூள் போடவே இல்லை. இப்போ நான் மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் தனி மல்லித்தூள் மட்டுமே போடுறேன், வேறு எதுவுமே இல்லை. மஞ்சத்தூள் போட்டு அதை பாருங்கள், அந்த நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நான் அதை போட்டு கலந்து விட்டுட்டேன். அப்புறம் கடைஞ்சி வச்ச கடையிலங்க பருப்பு வந்து அப்படியே நல்லா வெந்துருச்சு. இது வந்து ரேஷன் பருப்பு, அதனால சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அதை வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கணுங்க. பிறகு இதில் உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ நாம் வந்து இதுக்கு ஏற்ற தண்ணி கொதிச்சா ஒரு கிரேவி அளவுக்கு இருக்கணும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் கொதிச்சா. அந்த மாதிரிக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணியாகவே இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக சட்னி மாதிரி இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகா அப்படியே முழுசாக காம்பே எடுக்காமல் அப்படியே போட்டுட்டாங்க. நல்லா கார மிளகா தான். இப்போ நான் கொஞ்சம் நெய், கொஞ்சம் கடைசியாக நெய் இருந்தது டப்பாவில், அதனால் நான் அதை கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் நெய் இதில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் தான் போடணும்னு அவசியமே இல்லைங்க, நான் போட்டேன் அவ்வளோதான், நல்லா தான் இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. பாருங்கள், சூப்பரான இந்த சப்பாத்திக்கு ஏற்ற இந்த குருமா டைப்பில் இது டால் குருமானவே சொல்லிடலாமே. ஆமாங்க, இது டால் குருமான்னு நான் இப்போ சொல்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்களன்னா வேறு வித குருமா, உருளைக்கிழங்கு அந்த மாதிரியெல்லாம் கூட வேண்டாம், இதை சிம்பிளாக இருக்குது, ஈஸியாக செஞ்சிடலாம்னு சொல்லி இதையே செய்வீங்க. எப்போயோ ஒரு நாள் இதுவும் செய்யணும், அதுவும் செய்யலாம். Thank you for வாட்சிங்.